ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு ஒரு அப்பம் ஒன்று பண்ணலாம். இதுக்கு நான் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு சின்ன சின்ன வாழைப்பழம், கற்பூர வாழை தான். இதை அரைச்சி அதோடு சேர்த்துக்கலாம். இதோட மிக்சியில் அரைச்ச வாழைப்பழ ரெண்டு வாழைப்பழத்தோட அரைச்சி எடுத்ததை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கப் வெல்லம், இதை வந்து அடுப்பில் வச்சு தண்ணி மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகு பதம்லாம் வேணாம், கரைச்சி எடுத்துட்டால் போதும். இதோட ஒரு சின்ன பிஞ்சளவு உப்பு, டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோடா மாவு, இட்லி சோடா மாவு சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லாம் கரைச்சி கொதிக்க வச்ச வெள்ளை தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். கல் மண் இல்லாமல் நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். இதில் விருப்பப்பட்டால் முந்திரி திராட்சை எல்லாம் கூட பொடி பண்ணி போட்டுக்கலாம். அது ஆப்ஷனல் தான். சின்ன சின்ன துண்டுகளாக்கியும் போடலாம், பொடி செஞ்சும் போடலாம். ஈஸியாக டிஃபன் இல்லாத நேரத்தில் குழந்தைங்க ஸ்கூல் போகும்போது கூட இதை ஹெல்த்தி டிஃபன் ஒன்று செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு அல்லது ரவையை சேர்த்துக்கிட்டிங்கன்னா தோசை கல்லில் ஊற்றும் போது நல்லா வரும். நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கலந்து விட்டுட்டு ஒரு அந்த ரவை ஊறுற வரைக்கும் கலந்து விட்டுட்டு ஊற்றுனிங்கன்னா நல்லா அப்பம் கிடைக்கும். உடனடியாக செய்யக்கூடிய டிஃபன் இதை எடுத்துக்கலாம். ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டாக இது கூட எடுத்துக்கலாம். ஈவினிங் சமயத்துலேயும் செஞ்சு கொடுக்கலாம்.
மாவு இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் கல் வச்சுருக்கேன், தோசை கல். அதில் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சிம்மில் வச்சு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் அல்லது நெய் சேர்த்து வேக விடுங்க. நல்லா சாஃப்டான கோதுமை மாவு அப்பம் உடனடியாக செஞ்சு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.